முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு இன்று கார்த்திகை சோமவார பிரதோஷம் ரெண்டாயிரத்தி அறுபத்தைந்து. தோஷங்கள் விலக சிவபெருமானை இப்படி வழிபடுங்கள். பிரதோஷங்களில் திங்கட்கிழமையில் வரும் சோமவார பிரதோஷம் மிகவும் சிறப்புக்குரியதாகும். மனக்குழப்பம், பதற்றம் ஆகியவற்றால் மன நிம்மதி இல்லாமல் தவிர்ப்பவர்கள் சோமவார பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபடுவதால் நன்மைகள் அதிகரிக்கும். அதிலும் சிவனின் மனம் குளிர சங்காபிஷேகம் நடைபெறும் நாளில் பிரதோஷ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. கார்த்திகை சோமவாரத்தில் வரும் பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் மனதார சிவ மந்திரங்களை சொல்வதும் சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற்றுத்தரும். கார்த்திகை சோமவார பிரதோஷம் சனி பிரதோஷத்தை போன்று சோமவார பிரதோஷம் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவார பிரதோஷம் மிகவும் சிறப்புக்குரியதாகும். கார்த்திகை சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு சங்கு தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். அதிலும் கார்த்திகை சோமவாரத்தன்று பிரதோஷம் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பானதாகும். சோமவாரம் திங்கட்கிழமை தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பவன் வேதநாயகன் பரமேஸ்வரன். அதிலும் பிரதோஷ காலத்தில் திருநீலகண்டனை வழிபட்டால் அத்தனை தோஷங்களும் நீங்கும் என்கின்றன ஞான நூல்கள். நந்தியின் காதில் கஷ்டங்களை சொல்வது ஏன்? சில ஆலயத்திற்கு சென்றாலே நந்தியின் காதில் கஷ்டங்களை கூறி வணங்குவது பலரது வழக்கம். பிரதோஷ நாளில் நந்தியிடம் அதிக வேண்டுகோள் வைப்பார்கள். பிரதோஷ வழிபாடு சிவனுக்கு உகந்தது. மாலை பிரதோஷ நேரத்தில் சிவனையும் நந்தியையும் வழிபட வேண்டும். நம்பிக்கையோடு நமசிவாய நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உளமாற ஜபித்து பிரதோஷ காலத்தில் நந்தியும் பெருமானுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனையிலும் ஈஸ்வர பூஜையிலும் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும், தீவினை விலகும், நன்மையெல்லாம் பெருகும். தியானம் செய்ய சிறந்த நேரம். சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிக உகந்த நேரம் பிரதோஷ நேரம்தான். பிரதோஷ நேரத்தில் உலகம் ஈசனுக்குள் ஒடுங்கியுள்ளது. எனவே ஈசனிடம் நாம் ஒடுங்க அதுவே சரியான நேரம். பிரதோஷ நேரத்தில் ஈஸ்வரன் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிக் கொள்வதாக ஐதீகம். பிரதோஷ நேரத்தில் சிவன் ஆடுகின்ற ஆனந்த நடனத்தை தேவர்களும் முனிவர்களும் கண்டு களிப்பதாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் நாமும் சிவ சிந்தனையில் ஆழ்ந்து அவரது சி திருநாமங்களை சொல்லி வழிபடுவதால் அனைத்து வகையான பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும். சகல சௌபாக்கியங்களிலும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும். அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும். பிறப்பே இல்லாத முத்தியை கொடுக்கும் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. நந்தியிடம் சொன்னால் நிறைவேறும். சிவபெருமானுக்கு பாதுகாவலனாக இருப்பது தான் நந்தி. சிவனை பார்க்க செல்பவர்கள் அதன் காவலனான நந்தியிடம் தங்கள் குறைகளையும் வேண்டுதல்களையும் சொன்னால் நந்தி பெருமான் சிவனிடம் கொண்டு சேர்ப்பார் என்பது நம்பிக்கை. அந்த வேண்டுதல் நிறைவேறவும் செய்யும் நந்தியின் காதில் சொல்லும் நடைமுறை என்பது எல்லா கோவில்களிலும் இருக்கிறது. பெரிய கோவிலில் உள்ள சிறிய நந்தியிடம் சொன்னால் மகாநந்திக்கும் கேட்கும், வேண்டுதல் சீக்கிரமே நிறைவேறும் என்பது தான் இதன் கூடுதல் சிறப்பு. பிரதோஷ விரதம். பிரதோஷ தரிசனம் காணும் வரை உணவை தவிர்த்து முழு விரதம் இருக்க வேண்டும். சோமவார பிரதோஷ நாளில் இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷ பலனை தரும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. நாள் முழுவதும் நீர் ஆகாரத்தை தவிர வேறு எதையும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். நெற்றியில் திருநீறு அணிந்து சிவநாமத்தை ஜபித்து கொண்டிருக்க வேண்டும். மாலை சிவன் கோவிலுக்கு சென்று ஒரு கைப்பிடி காப்பரிசி, ஒரு பிடி வன்னி இலை, ஒரு பிடி அருகம்புல் ஆகியவற்றை நந்தியிடம் கொம்புக்கிடையில் அர்ப்பணித்து விளக்கேற்றி நந்தியையும் சிவனையும் தொழுதால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகி போகும். நந்திக்கும் சிவனுக்கும் வில்வ மாலை, திராட்சை மாலை அணிவித்தல் சிறப்பு உடையது. பிரசாதம் பெற்று விரதத்தை முடிக்கலாம். சிவ தரிசனம். பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் செய்யப்படும் வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றில் நாதஸ்வர இன்னிசையையும் உடன் வலம் வந்தபடி கேட்க வேண்டும். பிரதோஷ நேரத்தில் நமச்சிவாய நம சிவாய மந்திரம் ஜபித்தால் நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர் செய்த பஞ்சமா பாதகங்கள் யாவும் அழிந்துவிடும் எனப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப் பெருமானோடும் இணைந்த சோமஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்தால் குடும்ப உறவுகள் மேம்படும். இந்த நேரத்தில் நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றத்தை காணலாம். சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காமல் உண்பது வழக்கம். நந்தி வழிபாடு. பச்சரிசி, பைத்தம்பருப்பு ஆகியவற்றை தண்ணீரில் ஊற வைத்து பிறகு அதை வடிகட்டி வெல்லம், தேங்காய் பூ சேர்த்து காப்பரிசி தயாரிக்க வேண்டும். பிரதோஷ காலத்தில் இந்த காப்பரிசி நைவேத்தியத்தை நந்திக்கு சமர்ப்பித்து மிகவும் சிறப்பானது. நந்தியையும் பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சார்த்தி நெய் விளக்கு ஏற்றி பூஜை செய்யலாம். அதே நேரத்தில் அபிஷேக பிரியரான சிவனுக்கு தேன், பால், பன்னீர், சந்தனம், வில்வ இலை, தாமரை, பஞ்சாமிர்தம், கொண்டக்கடலை ஆகியவற்றை நைவேத்தியமாக தரலாம். சிவபெருமானை அபிஷேகம் செய்யலாம். எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கொடுப்பதன் மூலம் தடைகள் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.